ஒரு உறுதியான ஒரு தன்மை அந்த பெண்களிடத்திலே இருக்கிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைகளிலே அந்த பெண்கள் இருப்பதால் தான் அவர்கள் நிறைய மார்க்க ஞானங்களை சொல்லிக் கொடுப்பதற்கும் அவர்கள் கற்றுக் கொடுப்பதற்கும் தகுதியானவர்கள் என்பதை நாம் சமுதாயத்திலே மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறோம். இல்மை கற்று அதை சமுதாயத்துக்கு கற்றுத்தரணும். பொதுவா பெண்கள் என்பவர்கள் ஒரு காலத்துல பெண்களுக்கு கல்வி கற்பதற்கு அனுமதி இல்லாம, ஜாஹிலியத்தினுடைய காலத்துல பெண்களுக்கு கல்வி கற்கிற உரிமையே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பின்னாலதான் ஜாஹிலியத்தினுடைய காலத்துல இருந்த அந்த பழக்கங்களை எல்லாம் போக்கிவிட்டு கல்வியை கற்கிற அந்த உரிமையை பெண்களுக்கு கொடுத்தார். அந்த அடிப்படையில நிறைய பெண்கள் கல்வியை கற்றார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு நிறைய பட்ட பேர், சித்திகா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, உண்மையாளர். ஆண்கள்ல சித்திக் அப்படிங்கிற பேர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்குனா சஹாபாக்கள்ல, பெண்கள்ல சித்திகா அப்படிங்கிற பேரு ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த மாதிரி நிறைய பட்ட பேர்கள் அவங்களுக்கு இருந்தாலும் வரலாறுல ஒரு பட்ட பேர் அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, முஅல்லிமத்துர் ரிஜால், ஆண்களுக்கும் கூட பாடங்களை சொல்லி கொடுத்த பெருமகனார். ஹதீசுடைய கிதாபுகள்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு 5000க்கும் மேற்பட்ட ஹதீசுகள் அறிவிக்கிறாங்க. ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா 2500க்கும் மேற்பட்ட ஹதீசுகள் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நாம வரலாறுல பார்க்கிறோம். ரெண்டாவது இடத்துல ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவிகளில் சஹாபாக்கள்ல ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்கன்னா அவ்வளவு பெரிய ஞானம் அவங்களிடத்துல இருந்துச்சு. மஸ்ரூக்குன்னு ஒரு தாபிஈ ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட ஓதுனவங்க, அவங்க சொல்றாங்க, ஒரே நேரத்தில் நாங்கள் 80க்கும் மேற்பட்டவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிட்ட திரைக்கு பின்னால உட்கார்ந்து நாங்க படிச்சிருக்கோம். மஸ்ரூக் அப்படிங்கிற தாபிஈ, அவங்க எல்லாம் ஆண்கள், நிறைய ஆண்கள் தாபிஈகள் ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஓதி. ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும்போது 20 வயசுக்குள்ளதான் அவங்களுக்கு, அவங்களுடைய 70வது வயசுல வஃபாத் ஆகுறாங்க. ரசூலுல்லாஹுடைய வஃபாத்துக்கு பின்னால 50 வருஷம் ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்டத்தட்ட உயிரோட இருந்திருக்கிறாங்க. அந்த 50 வருஷ காலத்துல நீங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வரலாறு எடுத்து பாருங்க, வேற கணவனை திருமணம் முடிக்கல, வேற எந்த விஷயமும் நடக்கல. அவங்க என்ன பண்ணாங்க, தன்னை கல்விக்காக அர்ப்பணித்தார். கல்விக்காக வேண்டி அர்ப்பணிப்பது என்பதே அவர்களினுடைய பிரதானமான வேலையா இருந்துச்சு. அவங்க நிறைய மக்களுக்கு கல்வியை சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார். அவங்களுடைய வரலாறுல வந்து அதே மஸ்ரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த தாபியை தான் அறிவிக்கிறாங்க. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட பெரிய பெரிய சஹாபாக்கள் கூட வந்து சந்தேகங்கள் கேட்பாங்க. குறிப்பா ஃபராயிஸ்ன்னு ஒரு சட்டம் இருக்குது, ஃபிக்ஹ் இது அரபி பாடசாலைகள்ல ஓதி கொடுக்கப்படும், கல்லூரிகள்ல ஓதி கொடுக்கப்படும். ஃபராயிதுன்னு சொன்னா வாரிசுரிமை சட்டம். இந்த வாரிசுரிமை சட்டம் அப்படிங்கிறது பொதுவா எல்லாருக்கும் அத்துப்படியா இருக்காது. 7 வருஷம் ஓதிட்டு வர ஆலிம்கள் எல்லாருமே அதுல அத்துப்படியா வர முடியாது. ஏன்னா அதுல நிறைய கணக்கு போடணும். பொதுவா மேக்ஸ்ல கொஞ்சம் வீக்கா இருக்கிறவங்க எல்லாம் அதுல வீக்கா தான் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு மிக முக்கியமான யார் யாருக்கு எவ்வளவு சட்டம் என்பதெல்லாம் முறையாக வகுத்து தருகிற அது இது பண்ணி கொடுக்கிற, பங்கு வச்சு கொடுக்கிற அந்த கல்வி, அதுக்கு ஃபராயிதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபராயிதினுடைய கல்விய நிறைய சஹாபாக்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட வந்து தான் ஓதிட்டு போவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நிறைய அந்த சட்டங்களை அந்த சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி நிறைய இல்முகளை தங்களுக்குள்ளே வைத்து கொண்டு திரைகளுக்கு பின்னாலே இருந்து சமுதாயத்திற்கு மார்க்கத்தை சொல்லி கொடுத்த அந்த பெண்மணிகளினுடைய வரலாறுகள் நமக்கு சொல்லி தருகிற செய்தி இதுதான். நாம் நம்முடைய பெண்களும் இது போன்ற வரலாறுகளை படித்து நம்முடைய மார்க்கத்திற்கான வழிகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். பொதுவா இன்னைக்கு பெண்களுக்கு நிறைய டைம் இருக்குது. அந்த டைமை பிரயோஜனமான வழிகள்ல செலவழிக்கணும். டைம் நிறைய இருக்கிறதுனால தானே சீரியலு, டிவி. இன்னைக்கு டிவின்னு கூட பேச தேவையில்லை. ஏன்னா டிவி யார் வீட்லயும் இல்லை. காரணம் என்னன்னா, அசத்து சொல்லும் போது கூட சொன்னாங்க, செல்போனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அசத்து. ஏன்னா இன்னைக்கு டிவி எந்த வீட்லயும் இல்லை, செல்போன் எல்லார் கையிலயும் இருக்கிறதுனால டிவி அவசியப்படுறது இல்லை. அதுல எல்லா நாடகமும் பாத்துக்கிறாங்க. இன்னைக்கு கண்டது கர்மம் எல்லாம் அதுல வருது. நாடகத்தை தாண்டி என்னென்ன கர்மம் பிடிச்ச ப்ரோக்ராமும் அதுல வந்துருச்சு. எல்லா பலாயும் அதுக்குள்ள இருக்குது. அந்த பிக் பாஸ்ன்னு ஒரு ப்ரோக்ராம் போடுறான், அதை பத்தி ஆலிம்கள் மீண்டும் மீண்டும் பேசுகிறார்கள். அது ஆக மோசமாக சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய கல்ச்சரை முழுசா நாசம் அடிக்கிற மாதிரி அந்த ட்ரெஸ்ஸும் அதுல இருக்கிற எல்லா விதமான கலாச்சாரங்களும் நம்முடைய பெண்களினுடைய சிந்தனைகளை மாற்றுகிறது. பொதுவா பெண்களுக்கு வந்து எதை அதிகமா பாக்குறாங்களோ அதுலதான் அவங்களுக்கு சிந்தனைகள் போகும். அவங்க சிந்தனைகள்லாம் இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு அந்நிய ஆணோடு அந்நிய பெண் சகஜியமாக பேசிக்கொள்ளலாம், அது ஒரு பெரிய குறையெல்லாம் இல்லை. எப்படிப்பட்ட ஆடைகளை வேண்டுமானாலும் போட்டுக்கொண்டு நிற்கலாம். ஒரு ஆணை இன்னொரு பெண்ணோடு எப்படி வேண்டுமானாலும் சேர்த்து பேசலாம். எப்படியெல்லாம் இந்த சமுதாயத்துல கல்ச்சரை நாசப்படுத்த முடியுமோ அந்த மாதிரியான முறையில எல்லாம் இன்னைக்கு நாசப்படுத்தி வச்சிருக்குது இந்த புரோகிராம்கள். எனவே பெண்கள் நீங்கள் அந்த விஷயங்களில் இருந்தெல்லாம் உங்களை முழுவதுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். பொதுவா ஆண்களுக்கு நிறைய அதுக்கெல்லாம் டைம் இருக்கிறது இல்லை. வீட்டுல சமைச்சு கிமைச்சு முடிச்சுட்டு ப்ரோக்ராம் காலையில 9ல இருந்து ஆரம்பிச்சு கணவர் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் எல்லா ப்ரோக்ராமையும் பார்த்து முடிக்கிறீங்க. அதுல உங்களுடைய கலாச்சாரமும் உங்களுடைய ஈமானும் உங்களுடைய தீனும் எல்லாம் சேர்ந்து நாசமடைகிறது என்பதை நீங்கள் கவனத்திலே கொண்டு உங்களுடைய கண்ணியத்தை பாதுகாக்கும் விதத்தில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பட்டம் வாங்கக்கூடிய இந்த முபல்லிகாக்கள் நீங்கள் சமுதாயத்திலே சென்று சிறந்த சேவைகளை செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி வாழுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.